Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜனவரி 4, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக இரவு அதிகாலை நேரத்துல கடும் பனிப்பொழிவும் குளிரும் நிலவி வருகிறது. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் காணப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல ஜனவரி மாதத்தில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாக இருக்கு. இயல்புக்கு அதிகம் என்றவுடன் நமக்கு ஜனவரி மாதத்தை பொறுத்தளவிற்கு இயல்பாக மாநிலத்தின் சராசரியாக 3 சென்டிமீட்டர் மழை பதிவாக வேண்டும். இந்த வருடம் இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான காரணம் என்னவென்றால் வடகிழக்கு பருவமழை நீடித்து பெய்ய இருக்கு. அதே போல குளிர்கால மழையும் இந்த வருடம் இயல்பை விட அதிகமாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு கடல் சார்ந்த அலைவுகளான மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய MJO அலைவு மற்றும் ராஸ்பி அலைவு ஜனவரி மாதத்தின் மத்திய பகுதிகளில் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி மாதத்தின் 3வது 4வது வாரங்கள்ல இந்திய பெருங்கடல் பகுதிகளிலேயே இது நிலவி தமிழகத்திற்கு மழைப்பொழிவு தரும் வகையில சாதகமான வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. இப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பட்சத்தில் ஜனவரி மாதத்தில் பனிப்பொழிவு, பகல் நேர வெப்பநிலை, அதே போல இயல்புக்கு மாறான பருவம் தவறிய மழைப்பொழிவு என மூன்றுமே இயல்பை விட அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. பருவம் தவறிய மழைப்பொழிவும் நீடித்த பருவமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு என்றாலும் இந்த ஜனவரி பிப்ரவரி மாதங்களான குளிர்காலத்தில் நீடித்த மழைப்பொழிவு பெரும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துவதற்கோ அல்லது புயல் போன்ற பெரு நிகழ்வுகளை ஏற்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் இல்லை. இந்த தருணத்துல முதல் சுற்று மழைப்பொழிவு, அதாவது ஜனவரி மாதம் மற்றும் குளிர்காலத்தின் முதல் சுற்று மழைப்பொழிவு தமிழகத்தில் ஜனவரி 10ஆம் தேதி தொடங்கி 13ஆம் தேதி வரையிலான 4 நாட்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய 5 முதல் 6 நாட்களுக்கு தமிழகத்தில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். இந்த மழை இடைவெளி நாட்களை பயன்படுத்தி தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள்லையும், குறிப்பாக வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய இடங்கள்ல அறுவடை பணிகளை துரிதமாக மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொங்கல் முடிந்து அறுவடை செய்து கொள்ளலாம் என்று அலட்சிய போக்கில் இல்லாமல் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய பயிர்கள்ல ஜனவரி 9ஆம் தேதிக்குள் அறுவடை முடித்து தானியங்களை காய வைத்து உலர்த்தி தங்களுக்கு பாதுகாப்பாக மழைச்சாரல் படாதவாறு பாதுகாப்பாக எடுத்து வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் சுற்று மழைப்பொழிவு ஜனவரி 10ஆம் தேதி தொடங்கி 14ஆம் தேதி வரைக்கும், 13ஆம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தமிழகம் முழுவதுமே பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல ஜனவரி 10, 11, 12 ஆகிய 3 நாட்களுக்கு பரவலாக சற்றே கனமழையும் கடலோரத்தின் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான ஊத்து, நாலுமுக்கு, கக்காச்சி மற்றும் மாஞ்சோலை போன்ற பகுதிகளிலையும் ஜனவரி 10, 11, 12 ஆகிய தேதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் பனிப்பொழிவும் குளிரும் பகல்ல வெயிலும் என்ற நிலை நீடிக்கும். ஜனவரி 10ஆம் தேதி முதல் மழைப்பொழிவு வானிலை தமிழகத்தில் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்களில் மிதமானது முதல் சற்றே கனமழை கூட விவசாயத்திலையும் வேளாண்மையிலையும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால சற்றே கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குளிர்கால பயிர்கள் விதைப்பவர்கள் சற்றே தாமதித்து விதைப்பது நல்லது. வரக்கூடிய அடுத்த சில நாட்கள்ல விதைக்க திட்டமிட்டிருப்பவர்கள் ஜனவரி 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையிலான 4 நாட்கள் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் விதைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல பகல் நேரத்துல தரைக்காற்றின் வேகமும் சற்று அதிகரித்து காணப்படும். குறிப்பாக ஜனவரி 9, 10, 11 ஆகிய தேதிகள் எல்லாம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாம் தரைக்காற்று வடக்கு திசையிலிருந்து சற்று இயல்புக்கு மாறாக வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காற்றும் மிதமானது முதல் சற்றே கனமடையும். பயிர்கள் சாய்வதற்கும் பயிர்கள் பாதிப்படைவதற்கும் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய பயிர்களை பாதிப்படைவதற்கும் ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்பதன் காரணமா விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய இடங்கள்ல அறுவடை பணிகளை ஜனவரி 10ஆம் தேதிக்குள் முடிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக சொல்லணும்னா 10% தான் அறுவடைக்கு தயாராக இருக்கிறது டெல்டா மாவட்டங்கள்ல. அவர்கள் அறுவடை பணிகளை மேற்கொள்ளுங்கள். பிற இடங்கள்ல இந்த மழைப்பொழிவு முடிவடையட்டும். நன்றி.